அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டம் ஆட்டையாம்பட்டி, ஆட்டையாம்பட்டியிலேருந்து மல்லசமுத்திரம் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்வாணன் ஆட்டுப்பண்ணை. நம்ம இந்த ஆட்டுப்பண்ணைக்கு கிட்டத்தட்ட 4-5 வருஷமாக நம்ம கண்டினியூ வீடியோ போட்டுட்ருக்கிறோம். நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டுப்பண்ணையில் நம்ம ஆடு வாங்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வருஷம் வருஷம் எப்படி அண்ணன் நம்மளுக்காக பக்ரீத்துக்காக குர்பானி ஆடு ஸ்பெஷலாக வளர்க்குறாங்களோ அதே மாதிரி இந்த வருஷமும் இந்த 2025வது வருஷத்துக்கான ஆடுகளும் கிட்டத்தட்ட ஒரு 220 ஆடு வச்சிருக்கிறாரு. நல்லா தரமாக நல்லா சூப்பராக நம்ம மேச்சேரி கடாயும் இருக்குது, மயிலம்பாடி அந்த அடிக்கரிஞ்சின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அடிக்கரிஞ்சி மயிலம்பாடி ரகமும் இருக்குது. இந்த மேச்சேரி கடையும் நல்லா தரமாக இருக்குது, மயிலம்பாடியும் நல்லா தரமாக இருக்குது. நம்ம முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக நல்லா சூப்பராக இருக்குது. கொஞ்சம் புண்ணாக்கெல்லாம் கொடுத்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு குர்பானி கொடுக்கறதுக்காக பக்ரீத் வந்து வரப்போகுது இன்ஷால்லா. பக்ரீத்துக்காக குர்பானி கொடுக்க உங்களுக்கு ஆடு தேவைப்பட்டால் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம். இப்போ இது ரெண்டாவது வீடியோ போட்டிருக்கிறோம். மறுபடியும் இன்னும் வேறு வீடியோவும் போடுவோம் இன்ஷால்லா. நம்ம இந்த தமிழோட ஆட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம வாத்தியார் ஆட்டு பண்ணையும் இருக்கும். அந்த வாத்தியார் ஆட்டு பண்ணை வீடியோ இன்ஷால்லா நம்ம போடுவோம். அங்கேயும் பார்த்திங்கன்னா அந்த ஆட்டு பண்ணையிலையும் பார்த்திங்கன்னா குர்பானிக்காக ஆடுகள் ரெடியாக இருக்குது. அதுவும் எடை போட்டு விற்பனை தான். இவங்க ரெண்டு ஆட்டு பண்ணை தான் எனக்கு தெரிஞ்சு ஆரம்பத்திலிருந்தே எடை போட்டு உயிருடன் எடை போட்டு விற்பனை செய்கிறது இவங்க ரெண்டு ஆட்டு பண்ணையும் தான். மற்றபடி வேறு ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா எடை போட்டு யாரும் கொடுக்கறதில்ல, அப்படியே பீஸ் ரேட்டாக பேசி தான் கொடுத்துட்ருப்பாங்க. நீங்கள் சந்தைக்கு போனால் எப்படி வாங்க முடியுமோ அப்படி தான் வாங்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. இவங்க தான் எடை போட்டு ஒரு கிலோ இவ்வளோ நிர்ணயம் செஞ்சு கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த வருஷமும் விலை நிர்ணயம் செஞ்சுருக்கிறாரு. ஒரு 10-15 டோக்கன் போட்டார். நாமளும் இந்த வருஷம் நம்ம எங்கிட்ட ஆடு வாங்கியிருக்கலாம்னு டோக்கன் போடணும் இன்ஷால்லா. நீங்கள் இந்த முழு வீடியோ பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Shanu's Vlog அப்படின்னு நம்ம யூடியூப் சேனல் நாங்கள் ஃபுல் வீடியோ இதில் அப்லோட் ஆகிருக்கும் இன்ஷால்லா, அதை பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா நாம் வாங்கின ஆடும் போட்டிருப்போம், அண்ணன் விலை சொல்லியிருப்பார், அண்ணனுடைய ஃபோன் நம்பர் பதிவு பண்ணியிருப்பார். இத்தனை பல்லுன்னு பார்த்துங்க. இதை பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு ஆடு இருக்குது, ரெண்டே பல்லு தான். கிட்டத்தட்ட ஒரு 60 கிலோ வரும். நம்ம கணக்கு ஒரு இன்னும் எடை போடல, ஒரு 60 கிலோ வரும் இந்த ஆடு. இந்த ஆடு பார்த்திங்கன்னா ரெண்டே பல்லு தான். மாஷால்லா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு குர்பானிக்காக ஆடுகள் தேவை என்றால் இந்த ஆட்டுப்பண்ணையை அணுகவும். இவருடைய ஃபோன் நம்பர், இவருடைய முழு வீடியோ Shanu's Vlog YouTube சேனலை பார்க்கவும். அஸ்ஸலாமு அலைக்கும்.